அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஒன்றியம் சாத்தக்கோன் வலசை ஊராட்சி பிள்ளைமடம் கிராமத்தில் எங்களுக்காக மாற்றுத்திறனாளிகளை ஒரு பரிவு காட்டக்கூடிய இல்லமாக தாய் வீடு, பிள்ளைமடம் தாய் வீடு ஆரம்பிக்கப்பட்டு அந்த தாய் வீட்டு சுவாமிகள் நம்ம சித்திரமுத்து அடிகளார் அவர்களுடைய சிஷியருமான சாமி கோவிந்தன் சாமி அவர்கள் மூலமாக எங்களுக்கு நாங்கள் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தில் நாங்கள் உறுப்பினராக இருந்து வருகின்றோம். அந்த சங்கத்தின் மூலமாக எங்களிடத்திலே அந்த சாமி அவர்கள் கோவிந்தன் சாமி அவர்கள் அடிக்கடி எங்களை தொடர்பு கொண்டு எங்கள் சங்க நிர்வாகிகள் பிள்ளைமடம் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்தி அவர்கள் மூலமாக எங்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டு சாமி அவர்களை நாங்கள் பலமுறை வந்து இந்த இல்லத்திலே தாய் வீடு இல்லத்திலே பார்த்தோம். அந்த பார்த்ததின் அடிப்படையிலே எங்களுக்கு சாமிகள் எங்கள் சங்கத்திற்கு டெல்லி செல்வதற்கு நிதிகளும் இப்போது இந்த மழை பனிக்காலத்துகளில் எங்களுக்கு கொடை, போர்வை, கைலி, பிஸ்கட்டு இது போன்ற பொருள்களை கிஃப்டாக கொடுத்திருக்கின்றார்கள். நன்கொடையாக எங்களுக்கு தந்திருக்கிறார்கள் ஒரு உதவியாக. இது போன்று வந்து ஐயா அவர்கள் எங்களுக்கு மென்மேலும் இன்னும் உதவி செய்வதற்கு அந்த எல்லாம் வல்ல ஐயா சித்திரமுத்து அடிகளார் அவர்கள் ஆசி வழங்கி எங்கள் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொருள்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகள் இந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய சாத்தக்கோண ஊராட்சியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் கணக்கெடுத்து ஒரு 60-65 மாற்றுத்திறனாளிகள் கணக்கு பட்டியல் கொடுத்து அதன் அடிப்படையில் எங்களுக்கு 65 போர்வை, 65 கைலி, இந்த மாதிரி சேலைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து வர முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்களே எங்கள் வண்டியில் இந்த பார்த்து இந்த மாதிரி வண்டியில் ஏற்றி கொண்டு போய் அவங்க இல்லங்களில் கொடுத்துருவோம். வந்தவங்க ஒரு பகுதி வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. இது மாதிரி சாமி வந்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இன்றைக்கி தாய் வீடுன்னு சொல்லி இந்த ஆரம்பிக்கப்பட்ட இல்லம் எங்களுக்கு ஒரு தாய் வீடாகவே இருக்கின்றது. ஒரு பிள்ளையை பேணி காப்பது ஒரு தாய் தான் பேணி காக்க முடியும். அதே போன்று எங்களுடைய தேவைகளை மனதில் கொண்டு இந்த தாய் வீட்டு சீதனமாக எங்களுக்கு சாமி சித்திரமுத்து அடிகளார் அவர்களுடைய ஆசியின்படி அருளாசியோடு சாமி கோவிந்தன் சாமி அவர்கள் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உதவிகள் எல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாங்கி கொடுக்குறோம். அது இப்போ ஒரு பகுதியாக நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தக்கோண ஊராட்சியில் வாங்கி கொடுத்துருக்கோம்.
இது போட்டால் பால் நல்லா கறக்கும். அதைத்தானே சொல்லணும்.
இந்த தீவனம் பேர்?
தீவனம் இது பதவல்.
பதவல்.
ம்.
அருகமுள்.
வேறு என்னக்கா? வாங்க.
அருகமுள்.
ம்.
பதவை, அருகமுள், நெத்திச்சுடி, கரப்பான் கொலை.
ம்.
அருகமுள்.
அவங்க நல்லா நோண்டி பார்த்துருவாங்க அக்கா.
அருகமுள்.
ம்.
நோண்டி பார்த்து நல்லா கறக்கும்.
கருங்கொரை.
ஆ.
சிலந்தி கொரை.
ஆ.
அதுக தான் மாடு சாப்பிடும், பசு மாடு.
பசுமாடு.
பசு மாடு அதான் சாப்பிடும். ம்.
அவங்க சிரிக்காமல் செய்ய சொல்லுவாங்க, எனக்கு சிரிப்பு வந்துடும் கேட்கும்போது.
இல்லை, சாப்பிட்றது இதைத்தானே சொல்கிறோம், பொம்பளைகிட்ட தானே சொல்கிறோம், பெண்ணிட்ட தானே சொன்னோம்.
ஆமாம்.
ஆம்பளைகிட்ட போய் பழக்கம் பேசிக்கிட்டு இருக்க வெக்கப்படுற நீனு என்னம்மா?
பார்த்தீங்களாக்கா?
இது சொல்கிறதுக்கு என்னம்மா? இது கஞ்சாங்கொரை, இது சிலந்தி கொரை, பதவல், இது அருகமுள், இதுகெல்லாம் பசு மாடு சாப்பிட்டா கொஞ்சம் பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறதுல என்ன வெக்கம் இதுக்கு?
ஆ. ம்.
ஆ.